இந்தியாவின் விளையாட்டுத் துறையின் நாடித்துடிப்பாக கிரிக்கெட் உள்ளது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வயது வித்தியாசமில்லாமல் ரசிகர்கள் உள்ளனர். அவர்களின் எண்ணத்தை பூர்த்தி செய்யும் வண்ணம் கிரிக்கெட் வடிவம், விதிகள் என அனைத்தும் ஒவ்வொரு காலத்துக்கும் ஏற்ப மாறி வருகிறது. அந்த வகையில் டெஸ்ட், ஒருநாள், டி இருபது வரிசையில் டெஸ்ட் ட்வென்டி என ஒன்று அறிமுகமாகவுள்ளது. இது கிரிக்கெட்டின் புதிய மற்றும் மிகவும் சீரான கண்டுபிடிப்பாக பார்க்கப்படுகிறது. இதனை பதிமூன்று முதல் பத்தொன்பது வயது வரையிலான உலகளவிலான இளைஞர்களின் திறமைகளை மேம்படுத்துவதற்காக அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் மேற்கிந்திய தீவுகள் கேப்டன் கிளைவ் லாயிட், தென்னாப்பிரிக்காவின் ஜாம்பவான் ஏபி டிவில்லியர்ஸ், ஆஸ்திரேலிய ஜாம்பவான் மேத்யூ ஹேடன் மற்றும் இந்தியாவின் சுழற்பந்து வீச்சாளர் ஹர்பஜன் சிங் போன்ற கிரிக்கெட் ஜாம்பவான்களால் இந்த போட்டி வடிவம் பாராட்டை பெற்றுள்ளது. இந்த போட்டி முதல் இரண்டு ஆண்டுகளில் இந்தியாவில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் விரைவில் பெண்களையும் இதில் சேர்க்க திட்டமிட்டுள்ளது. ஒவ்வொரு டெஸ்ட் இருபது போட்டியும் மொத்தம் எண்பது ஓவர்களுக்கு மேல் விளையாடப்படுகிறது. இரு அணிகளும் இரண்டு முறை பேட்டிங் செய்கின்றன. இன்னிங்ஸ்களுக்கு இடையில் ஸ்கோர்கள் முன்னோக்கி கொண்டு செல்லப்படுகின்றன. இந்த வடிவம் ஒரு டெஸ்ட் போட்டியைப் போல இருந்தாலும் சுவாரஸ்யமாக அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கமான அத்தனை விதிகளும் அமலில் இருக்கும். எனினும் இது ரசிகர்களை கவருமா இல்லையா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.